கையில் பற்றிய அரிவாளுடன் என் காவல் குதிரையின் குளம்பொலி சத்தம் கேட்கிறதா? உன்னுடைய அழுகுரல் அந்த சத்தத்தையும் மீறி என் காதை வந்து அடைந்ததால் தான் இத்தனை ஆக்ரோஷத்துடன் வந்திறங்கியிருக்கிறேன். என்னை நம்பி வந்த என் பிள்ளையே, கண்ணை துடை. நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் இந்த கருப்பனின் கோபத்தீயை வளர்க்கிறது. என்ன நினைத்தார்கள்? உன்னை அனாதை என்று நினைத்தார்களா? உறவுகள் இருந்தும் இல்லாதது போல் தவிக்க விட்டு உன் உழைப்பை உறிஞ்சி உன் முதுகில் குத்தியவர்களை நான் அறிய மாட்டேனா? உன் கூடவே இருந்து கொண்டு உன் வீழ்ச்சியைக் காண துடித்த அத்தனை முகங்களையும் என் கண்முன்னே நிறுத்தியிருக்கிறேன். அவர்கள் போட்ட முடிச்சுகள், அவர்கள் செய்த சூழ்ச்சிகள், உன் வாசற்படி ஏறவிடாமல் அவர்கள் செய்த தடைகள் அத்தனையையும் இந்த நொடியே என் ஒற்றை பார்வையால் பஸ்பமாக்குகிறேன். உன் தொழில் முடங்கிப் போனதற்கும் கையில் காசு தங்காமல் கரைவதற்கும் காரணம் உன் திறமை குறைவு அல்ல. உன் வளர்ச்சியை பிடிக்காதவர்களின் வயிற்றெரிச்சல்தான் காரணம். அவர்கள் ஏவிய தீய சக்தியும் அவர்கள் தூவிய கண்ணீரும் உன் வாசலில் தேங்கி கிடக்கிறது. அதனால்தான் வீட்டில் நிம்மதியில்லை. கணவன் மனைவிக்குள் சண்டை, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதில்லை. இனி கவலை வேண்டாம். அந்த தீய சக்திகளின் தலையை மிதித்து உன் வீட்டில் இருக்கும் அத்தனை பீடைகளையும் என் வேட்டை நாய்களுக்கு இரையாக்க வந்திருக்கிறேன். உன் வீட்டுக்குள் இனி லட்சுமி கடாட்சம் மட்டுமே நிறைந்திருக்கும். குலதெய்வத்தின் அருள் உன்னை வந்து சேராமல் தடுத்த தடைகளை உடைத்தெறிந்தேன். இனி உன் குலதெய்வம் உன்னோடு பேசும், உனக்கு வழிகாட்டும். எதிரிகள், அவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. இனி உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவன் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வான். அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அரிவாளின் கூர்மையும் என் குதிரையின் வேகமும் அவர்களுக்கே புரிய வைக்கும், கருப்பனை நம்பிய பிள்ளையை தொட்டால் என்னவாகும் என்று. உன்னை விட்டுப் போன சொந்தங்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரும். உன்னை மதிக்காதவர்கள் உன் காலடியில் வந்து நிற்பார்கள். பட்ட அவமானங்கள் எல்லாம் இனி புகழாரங்களாக மாறும். நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். உன் மனதில் நேர்மையும் உன் சொல்லில் உண்மையும் இருக்க வேண்டும். யாருக்கும் நீ தீங்கு நினைக்காதே. உனக்கு வரும் தீங்கை தடுக்க இந்த கருப்பன் இருக்கிறான். தினமும் விளக்கேற்றும் போது ஒரு நொடி என்னை நினை. அப்பா கருப்பசாமி, நீ துணை இரு என்று ஒரு வார்த்தை சொல், போதும். உன் வம்சம் முழுவதையும் என் காவல் கோட்டைக்குள் வைத்து காப்பேன். இழந்ததை விட 2 மடங்காக உனக்கு திருப்பிக் கொடுப்பேன். உன் பிள்ளைகளின் படிப்பு, அவர்களின் எதிர்காலம் இனி என் பொறுப்பு. உன் வீட்டில் கூடிய விரைவில் கெட்டி மேளச் சத்தம் கேட்கும். மங்களகரமான காரியங்கள் வரிசையாக நடக்கும். உன் முகத்தில் மலர்ந்த சிரிப்பை பார்க்கும் வரை இந்த கருப்பன் உன் வாசலை விட்டு நகரமாட்டான். நிமிர்ந்து நில், தைரியமாக இரு. இது வெறும் வாக்கு அல்ல, கருப்பண்ணசாமி உனக்கு கொடுக்கும் சத்தியம். போய் வா மகனே, மகளே, ஜெயம் உனதே. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன்.